இன்னொரு பதிவில் உங்களை சந்திப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தோமையரினுடைய பணிகள், Acts of Thomas என்கின்ற அந்த நூலை பற்றி பல செய்திகள் இதற்கு முந்தைய பதிவுகளிலே உங்களுக்கு சொல்லப்பட்டு கொண்டே வந்திருக்கின்றன. இந்த நாளிலும் கூட இந்த Acts of Thomas என்பதற்கு எழுதப்பட்டிருக்கின்ற அந்த செய்திகள் பல இந்திய நாட்டிலே நிகழ்ந்தவை மட்டுமல்ல, இந்திய நாட்டிலே நடந்த நிகழ்ச்சிகளுக்கு பல பதி பல பதிவுகளுக்கு இது முதல் ஆதாரமாக இருந்திருக்கிறது என்கின்ற செய்திகளை ஆசிரியர் பெருமக்கள் பலர் இதிலே குறிப்பிட்டு கொண்டே வந்திருக்கிறார்கள். அதில் மெட்லிகாட் சாலஸ்கி என்கின்ற ஆசிரியர்கள் இந்திய நாட்டினுடைய பண்பாடு, இந்திய நாட்டினுடைய வானிலை, அதனுடைய பின்புலம் இவைகள் எல்லாமே இதில் இடம்பெறுவதற்கு இந்த Acts of Thomas என்கின்ற அந்த நூலிலே இடம்பெறுவதற்கு பல காரணிகள் இருந்திருக்கின்றன என்கின்ற அந்த குறிப்பினை அவர்கள் எழுதுகின்றார்கள். அதற்கு அடுத்தது இகேரியா என்கின்ற ஒரு டிராவலர், அவர்கள் வந்து இயேசு பெருமானினுடைய நேரடி மாணாக்கராகிய தோமையர் எப்படி இரத்த சாட்சியாக இந்தியாவிலே அவர் இறந்தார், அவருடைய அடக்கம் வந்து செய்யப்பட்ட இடம், அதற்கு அப்புறமாக எடிசாவிலே அவருடைய எலும்புகள் பல எடுத்துக்கொண்டு வரப்பட்டு அங்கே அடக்கம் செய்யப்பட்டு அங்கே ஒரு பெரிய பேராலயம் கட்டப்பட்டிருக்கிறது என்கின்ற அந்த செய்திகளையும், அங்கே ஏராளமான பயணியர் அந்த இடத்திற்கு வந்து அதை தரிசித்துவிட்டு வணங்கிவிட்டு செல்லுவதாகவும் தன்னுடைய நூலிலே அவர்கள் எழுதியிருக்கின்ற குறிப்புகள் பலவற்றை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த பதிவிலே தமிழுக்கும் Acts of தாமஸுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்கின்ற ஒரு கருத்தினை உங்களோடு பதிவு உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்த பதிவினை நான் செய்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல ஜனவரி மாதத்தில் Historical Records Commission held at Madras, சென்னையிலே நடைபெற்ற இந்த ஒரு பெரிய கூட்டத்திலே, ஆய்வு கூட்டத்திலே பி ஜே Thomas என்கின்றவர் ஒரு ஆய்வு கட்டுரையை சமர்ப்பித்திருக்கின்றார். அந்த ஆய்வு கட்டுரையிலே தமிழுக்கும் Acts of Thomas என்கின்ற தோமையரின் பணிக்கும் தொடர்புடைய பல தரவுகளை அவர் தன்னுடைய நூலிலே குறிப்பிட்டிருக்கின்ற அந்த செய்தி நமக்கு இங்கே கொடுக்கப்படுகின்றது. அடுத்தது இந்த மலபார் என்பது கிங் ஆஃப் மலபார், அவர் வந்து அந்த அந்த இடத்துல தோமையர் வந்து இறங்கி அவர் ஆற்றிய பணிகளை பற்றிய அந்த குறிப்புகள் எல்லாம் அதிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. இன்னொன்று, இந்த தமிழ் தமிழிலே எழுதப்பட்டிருக்கின்ற இந்த நூல் வந்து லத்தீன் மொழியிலே மொழியாக்கம் செய்யப்பட்டு அந்த லத்தீன் மொழியிலே இருந்து இது தமிழிலே மொழியாக்கம் செய்திருக்க செய்திருக்கப்பட வேண்டும் என்பதான அந்த குறிப்பு இந்த இவர் எழுதியிருக்கின்ற இந்த ஆய்வு கட்டுரையிலே இடம்பெறுகின்றது. அதில் இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி, இந்த ரே என்பவர் தோமையரை பற்றிய பல செய்திகளை, இந்தியாவிலே தோமையர் ஆற்றிய அவருடைய பணிகளை பற்றிய குறிப்புகளை ரே என்பவர் தன்னுடைய நூலிலே எழுதியிருக்கின்ற பல கருத்துக்களை இவர் வழிமொழிந்து எழுதுவதாகவும், சில நேரங்களிலே அவர் எழுதியிருக்கின்ற அந்த குறிப்புகளுக்கு மாறும் அதாவது மாறுத்தரமாக அல்லது மாறுபட்ட நிலையிலே கூட சில கருத்துக்களை அவர் எழுதியிருப்பதாகவும் இந்த பகுதியிலே The First Voyage of Apostle Thomas to India என்கின்ற நூலில் ஜேம்ஸ் குரிகிலாங்கத் என்பவர் அவர் எழுதி பதிவிட்டிருக்கின்ற அந்த செய்திகள் சிலவற்றை உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். அடுத்தது, இந்த தமிழிலே எழுதப்பட்டிருக்கின்ற இந்த பகுதியிலே சிரியாக் மொழியில எழுதப்பட்டிருக்கின்ற அந்த குறிப்புகளில் நடைபெற்ற அந்த பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற அந்த கருத்துக்கள் அல்லது நிகழ்ச்சிகளிலே சில இந்த தமிழிலே இடம்பெறவில்லை. அதற்கு மாறான வேறு சில க செய்திகள் இதில் இருக்கின்றது என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதில் ஒரு முக்கியமான ஒரு பகுதி, இந்த கொண்டஃபேரஸினுடைய தம்பி அவர் வந்து பார்த்த அந்த காட்சி பரலோகத்தில் அல்லது விண்ணகத்தில் இவருக்காக கொண்டஃபெரஸ் மன்னனுக்காக எழுப்பப்பட்டிருக்கின்ற ஒரு பெரிய மாளிகையை அவர் தரிசனமாக கண்ட அந்த செய்தி இந்த நூலில் குறிப்பிடப்படவில்லை. அதற்கு பக பதிலாக சில கதைகள் அதிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒன்று, ஒரு பெரிய ஆறு, அந்த ஆற்றிலே மிகப்பெரிய மரத்துண்டு, லாக் ஆஃப் வுட், துண்டு என்று சொல்லுவது பெரும் துண்டு என்பதாக சொல்லலாம். அதை வந்து பலர் சேர்ந்து கூட அதை இழுக்க முடியாது. ஆனால் அதை தோமையர் தான் ஒருவராக நின்று அந்த மரத்தை அவர் இழுத்து கொண்டு வந்து அதன் அந்த மரத்தை வெட்டி அதன் மூலமாக அங்கே ஒரு பெரிய பேராலயத்தை எழுப்புவதற்கு அவர் உதவினார் என்பதான செய்தி இதிலே குறிக்கப்பட்டிருக்கின்றது.
ஆகையினால இந்த தோமையரினுடைய பணிகள், இந்தியாவிலே நடைபெற்ற இந்த பணிகள் சீரியாக் மொழியிலே உள்ள ஆக்ட்ஸ் ஆஃப் Thomas, அடுத்தது வந்து பாரசீக மொழியில பெர்ஷியன் லாங்குவேஜில் எழுதப்பட்டிருக்கின்ற சில ம சில மொழியாக்கங்களில் கூட இந்திய நாட்டிலே நடைபெற்றிருக்கின்ற அந்த பின்புலத்தை உட்கொண்ட பல செய்திகள் அதிலே எழுதப்பட்டிருக்கின்றன. இதற்கு அவர்கள் சில காரணங்களை சொல்லுகின்றார்கள். அதாவது வடபுலத்திலே நேர்ந்த இந்த அரசியல் குழப்பங்கள் மூலமாக அங்கிருந்து தப்பித்து தென் பகுதியாகி தென்பகுதிக்கு, இந்தியாவினுடைய தென்பகுதிக்கு அவர்கள் புறப்பட்டு வருகின்ற போது இந்த ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸிலே சொல்லப்பட்டிருக்கின்ற செய்திகள், அதோடு தொடர்புடைய மற்ற நூல்களிலே எழுதப்பட்டிருக்கின்ற செய்திகளை எல்லாம் இங்கே அவர்கள் கொண்டு வந்து விட்டிருக்க வேண்டும். ஏன்னா விஜயநகர மன்னனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட நிலையிலே காஞ்சிபுரம் இருந்தது என்கின்ற ஒரு ஒரு செய்தி நமக்கு சொல்லப்படுகிறது, வரலாற்றில் குறிக்கப்படுகின்ற செய்தி. இந்த காஞ்சிபுரத்தில் ஒரு நூலகத்தில் ஆக்ட்ஸ் ஆஃப் Thomas என்கின்ற அந்த நூல் சமஸ்கிருதத்திலும் ஒரு நூலகத்திலே இருந்தது. அதை பெறுவதற்கு நம்முடைய தமிழ் ஊழியர்கள், மிஷனரிஸ் அதை முயன்றார்கள். ஆனால் அதிலே அவர்களுக்கு பலன் கிட்டவில்லை என்கின்ற ஒரு செய்தியையும் இந்த நூலாசிரியர் தன்னுடைய நூலிலே குறிப்பிட்டிருக்கின்ற ஒரு செய்தியை நாம் பார்க்க வேண்டும். ஆகையினால இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகின்ற இந்த கருத்துக்கள் எல்லாம் ஆய்வாளர்களுக்கு மிகவும் பயனுடைய கருத்துக்களாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து Thomas என்பவர் தன்னுடைய ஆய்வேட்டில் குறிப்பிடுகின்றபடி இந்த தமிழிலே உள்ள இந்த ஆக்ட்ஸ் ஆஃப் Thomas என்கின்ற அந்த பகுதி எங்கே இருக்கிறது, இப்பொழுது அது எங்கே இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியவில்லை என்பதாக சொல்லுகின்றார்கள். ஆகையினால இந்த பதிவினை பார்க்கின்ற ஆசிரிய பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள் இதை குறித்து மேலும் ஆய்வு செய்யலாம். ஒருவேளை அந்த தோண்டலிலே அவர்களுக்கு அந்த புதையல் கிடைக்குமானால் ஆய்வுலகத்திற்கு அது பெரும் சிறப்பானதாக அமையும், பயனுடையதாக அமையும் என்பதாக கூறி அடுத்த நிலையிலே காஞ்சிபுரத்தில் அங்கே நூலகத்தில் வைக்கப்பட்டிருந்த ஆக்ட்ஸ் ஆஃப் Thomas என்கின்ற நூல் என்ன ஆனது என்பதை பற்றி அடுத்த பதிவிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.